வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி எவ்வாறு அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நம்ம இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, அது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பெரிய ஜனநாயக நாட்டில் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் தான் பார்த்தோன்னா நாடாளுமன்ற தேர்தல். அது 5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நடக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம 2024 வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. கடந்த 2019 நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜெயிச்சு பிரதமர் ஆனார். இப்போ அதே மாதிரி ஒரு எலெக்ஷன் வந்து 2024 வரப்போகுது. இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் வந்து தேர்தல் தேதி வந்து அறிவிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி தேர்தல் கூட்டணி குறித்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்திய நாடு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, பல கட்சிகள் கொண்ட ஒரு பெரிய நாடு. இதில் போட்டிகள் வந்து பார்த்தோன்னா பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பாஜக வந்து 2 முறை தொடர்ந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ 3வது முறை ஹேட்ரிக் அடிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில கட்சிகள் மற்றும் காங்கிரஸ் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்போ வந்து இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த கூட்டம் வந்து ஒவ்வொரு நகரங்கள்லையும் வந்து நடந்துட்டு வந்துச்சு. இப்போ வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இப்போ முதல் கட்டமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டணியில் பார்த்தோன்னா மேற்கு வங்காளத்தில் மம்தா அவர்கள் வந்து காங்கிரஸ்க்கு வந்து 2 தொகுதிகள் தான் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியாக வந்து காங்கிரஸ் சைடில் வந்து பார்க்கப்படுது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா பீகாரில் நிதிஷ்குமார் அவர்களும் வந்து பார்த்தோன்னா, நாங்கள் வந்து தொகுதி ஒன்று கூட நாங்கள் தரமாட்டோம் காங்கிரஸ்க்கு, நாங்களே நிற்க போகிறோம் எல்லா தொகுதியிலையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பஞ்சாபில் ஆம் ஆத்மி அவர்கள் அந்த கட்சி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் தனித்தே வந்து இறங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து பார்த்தோன்னா காங்கிரஸை வந்து புறந்தள்ளுற மாதிரி ஒரு சூழல் இப்போ வந்து கூட்டணி குறித்து கூட்டணிக்கு வந்து அதாவது காங்கிரஸ்க்கு எவ்வளோ தொகுதிகள் அந்த பங்கீடுல பேச்சுவார்த்தையில் பார்த்தோன்னா ஒரே இழுபறியாக போயிட்டு இருக்கு. அவங்களும் முதல் சுற்று இரண்டாம் சுற்றுன்னு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்தாலும் தொகுதி பங்கீடு வந்து ஒரு முறையாக அவங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது காங்கிரஸ்க்கு. அதுவே ஒரு பெரிய அதிருப்தியாக இருக்குது. அப்போ மற்ற மாநில கட்சிகள் எல்லாமே வந்து காங்கிரஸை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலையா அப்படிங்கிற மாதிரி தான் இதுலேருந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதெல்லாம் வந்து இன்னும் எதுவுமே சொல்லலை. நம்ம அந்த அளவுக்கு வந்து புறந்தள்ள மாட்டோம்னு நினைக்கிறேன் காங்கிரஸை. திமுக எப்படி இருந்தாலும் போன டைம் 10 தொகுதி கொடுத்துருந்துச்சுன்னா இந்த டைம் அட்லீஸ்ட் ஒரு 6-7வது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப மோசமாக 1-2 அப்படிங்கிற அளவுக்குலாம் கொண்டு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற தொகுதி, மற்ற மாநிலங்கள், கேரளாவாக இருக்கட்டும் இல்லை கர்நாடகாவாக இருக்கட்டும், மற்ற மாநிலங்களில் பார்த்தோன்னா காங்கிரஸ் தனியாகவே போட்டியிடும். பட்டு ஆந்திரா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், பீகார், அப்புறம் உத்தரப்பிரதேசம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே பஞ்சாப், டெல்லி, இந்த போன்ற மாநில கட்சிகள் உள்ள ஒரு மாநிலங்களில் எப்படி வந்து காங்கிரஸ் வந்து எடுத்து அவங்க கூட்டணியில் வந்து சமாளித்து போக போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இன்னும் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு தான் இருக்க போகுது. காங்கிரஸுக்கும் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய திருநாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் பார்த்தோன்னா ஒரு மோதல் போக்கே நடந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் திடீர்னு பார்த்தோன்னா அவங்க வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டான ஒரு நிலைப்பாடை தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதும், மம்தா வந்து உங்கள் கட்சிக்கு இது போதுமான அளவுக்கு தான் சீட்டு, இது போதும், இந்த ரெண்டே உங்களுக்கு அதிகம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதும் ரொம்ப ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் காங்கிரஸோட பரிதாப நிலைமை போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தோன்னா அவங்க தான், காங்கிரஸ் கட்சியே தான் இதுக்கு காரணம். அவங்க மட்டும் திறமையா ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மாநில கட்சிகளோட எழுச்சி இருந்திருக்குமா? இருந்திருக்கவே இருந்திருக்காது. 51ல முதல் முறையா வந்து தேர்தலை சந்திக்கும் போது காங்கிரஸ் அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி, இரண்டே கட்சிகள் தான் இந்தியாவில் இருந்தது. இரண்டு கட்சிகள் இருந்த இந்தியாவில் இப்ப இத்தனை கட்சிகள் ஆரம்பமானதுக்கு காரணமே பார்த்தோன்னா காங்கிரஸ் தான். காங்கிரஸோட ஒழுங்கா ஆட்சி செய்ய முடியாத ஒரு திறமை தான் இந்த அளவுக்கு இத்தனை கட்சிகள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் உருவானதுக்கு காரணமே. அப்பையில இருந்து அந்த காங்கிரஸ் கட்சி கரெக்டா அவங்களுடைய ஆட்சியை சிறப்பா செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இத்தனை கட்சிகள் உருவாகி இருக்குமானா இருந்திருக்கவே இருந்திருக்காது. இப்போ அவங்களுடைய பலவீனம் தான் இத்தனை கட்சிகளோட பலம்னு இப்ப பார்க்கப்படுது. மேலை நாடுகள்ல மற்ற நாடுகள்ல எல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு கட்சி இல்லை இரண்டு கட்சி, அவங்க சுதந்திரம் அடையும் போது இரண்டு கட்சிகள்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த இரண்டு கட்சிகள்னா இரண்டு கட்சிகள் மட்டுமே தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்சினா அந்த ஒரு கட்சியே தான் இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பல கட்சிகள் இருக்கக்கூடிய நாடுகள்ல கூட ரொம்ப அதிகமா ஒரு 100 150 கட்சிகள்லாம் இருக்காது. மேக்சிமம் பார்த்தோம்னா ஒரு 10 ஒரு 15 அந்த அளவுக்கு தான் இருக்குமே தவிர இந்த அளவுக்கு அதிகமான கட்சிகள் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது உலகத்துல. இப்ப இந்தியால இந்த அளவுக்கு ஒரு கட்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிருப்தி தான். மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிருப்தி தான். இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி வந்தாவது மக்களுக்கு நல்லது செய்யுமா, அந்த கட்சி வந்தாவது நல்லது செய்யுமா அப்படின்னு சொல்லி மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்கு. அதை வந்து சரியா எந்த ஒரு கட்சியுமே இது வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையவே கிடையாதுங்க. இப்ப தொடர்ந்து 2 முறை வந்து பாஜக வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி திறமை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுடைய ஆட்சி திறமை எப்படி இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, நீங்களே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க அவங்களுடைய ஆட்சி முறைகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய அவங்களுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா வட இந்தியாவில் மட்டும்தான் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. தென்னிந்தியாவில் பார்த்தோன்னா ஆதிக்கம் பாஜகவுக்கு கிடையவே கிடையாது. நம்ம 4 மாநிலங்கள், அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, 5 மாநிலங்கள்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 மாநிலம், பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்தா 6 மாநிலங்கள். இந்த 6 மாநிலங்கள்ல அவங்களுடைய செல்வாக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப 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 கம்மியான ஒரு பதிவு, கம்மியான சதவீதம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வட இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா பாஜகவோட கை தான் வந்து மேலோங்கி இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம்னு அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நடந்து முடிந்த 5 மாநில தேர்தல்களை வச்சே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் பார்த்தோன்னா மெஜாரிட்டியே பார்த்தோன்னா பாஜக தான் வந்து ஆட்சியை பிடிச்சது. ஸோ இதுலேருந்தே வந்து தெரியுது பாஜகவோட கை வந்து எந்த அளவுக்கு மேலோங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களே வந்து இதை வந்து ஆச்சரியமா பார்த்தாங்க. ஏன்னா வந்து கருத்து கணிப்பு எல்லாமே பார்த்தோன்னா காங்கிரஸ் சாதகமாக இருந்தது இந்த 5 மாநில தேர்தல்கள் எல்லாமே. கடைசியில் ரிசல்ட் பார்த்தோன்னா அப்படியே நேர ஆப்போசிட்டாக வந்துருச்சு. ஸோ எது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யாராலையுமே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த கட்சி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு கட்சியே 5 ஆண்டுகள் ஆட்சி செய்யறதுக்கே அவ்வளோ பிரச்சனைகள் வருது. இத்தனை கட்சிகள் கூட்டணி சேர்ந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். முன்ன மாதிரி கிடையாது. மக்கள் இப்போ எல்லாமே வந்து உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்து இதை இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியை வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால தான் என்னமோ மாநில கட்சிகள் எல்லாமே நம்மளே தனியாக நின்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்தந்த மாநிலத்தில் வந்து நாங்களே நின்றுக்கிறோம், காங்கிரஸை நாங்கள் கூட்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்களோ என்னமோ. காங்கிரஸ்க்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. இதுல இருந்து அவங்க மீண்டு எப்படி வரப்போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ராகுல் காந்தி மறுபடியும் நடைப்பயணம் வந்து மேற்கொள்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து மறுபடியும் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் முன்னெடுக்கிறாங்க. பாவம் அவங்களும் என்னதான் பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவு போராடி தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒன்றுமே பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஒரு கட்சியை எதிர்க்கிறதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கூட்டம் கூட்டமாக நடத்தி கடைசியில் இப்போ கூட்டணியில் பார்த்தோன்னா இடங்கள்ல இவ்வளோ போராட்டமாக இருக்குது காங்கிரஸ்க்கு. இதெல்லாம் கொண்டு போய் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து தேர்தல் தேதி எப்படியும் அடுத்த மாதம் இறுதியில் வந்து தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க. பல கட்டங்களாக வந்து இந்தியாவில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. அதில் வந்து என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சாலும் எக்ஸாக்டாக நம்மளுக்கு சொல்ல முடியல. ஏன்னா வந்து கருத்து கணிப்பெல்லாம் இனிமேல்ட்டு தான் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். என்னதான் கருத்து கணிப்புனாலும் ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இது இந்த மாநில தேர்தலோட ரிசல்ட் பார்த்தோன்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருச்சு. நம்மளால அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து ஈஸியாக நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட அவங்க வந்து இறங்குறாங்க. ஸோ அந்த உத்வேகம் இப்போ காங்கிரஸ் கிட்ட இருந்தது, இப்படியாவது நம்ம போராடி வின் பண்ணிடலான்னு. ஆனால் இப்போ இந்த கூட்டணியில வந்து சலசலப்பு ஏற்படும் போது அவங்களுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. போக போக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம காங்கிரஸோட நிலையை தான் நம்ம பார்க்குறோம். அவங்க சரியாக ஆட்சி செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகள் ஒழுங்காக ஆட்சி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா 75 ஆண்டுகளில் இப்போ பாஜக அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 15 ஆண்டுகள், அப்புறம் ஒரு நடுவில் ஒரு 5 ஆண்டுகள், மொத்தமே ஒரு 20 ஆண்டுகள் தான் பார்த்தோன்னா மற்ற கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கு. மீதி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 50-55 ஆண்டுகள் பார்த்தோன்னா காங்கிரஸ் கையில தான் இந்திய நாடு இருந்திருக்கு. அவங்க வந்து எப்படியோ நாட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்கலாம். முக்கியமாக பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வந்து குற்றங்கள், ஊழல், லஞ்சம் இதெல்லாம் வந்து எவ்வளவோ அவங்களுடைய ஆட்சியில் வந்து கரெக்டாக திறமையாக செஞ்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ நாடு, நம்மளுடைய நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இப்பயே நம்ம எல்லா துறையிலையுமே வந்து மேலோங்கி இருக்கும் போது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கலாம். இவ்வளோ இளைஞர்கள் கொண்ட, அதிகமான இளைஞர்கள் கொண்ட ஒரு இந்திய நாட்டில் வந்து முன்னேற முடியாததுக்கு காரணமே வந்து சரியான திட்டமிடல் இல்லை அப்படிங்கிறது தான். என்னதான் ஐந்தாண்டு திட்டங்கள் அவங்க ஆட்சியில் வகுத்திருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் வெற்றி அடைந்ததே தவிர பல திட்டங்கள் வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம், மிகப்பெரிய காரணம் ஊழல், இந்த லஞ்சம் அப்படிங்கிறது தான். ஸோ கட்சியில் லஞ்சம் ஆரம்பித்து கடைகோடியில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள் வரைக்கும் அந்த லஞ்சம் ஊழல் எல்லாமே வந்து இப்போ சர்வசாதாரணமாக வந்துருச்சு. அதுதான் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. அதோட தொடர்ச்சி தான் பார்த்தோன்னா இப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பாரம்பரியமாக செஞ்சுட்டு வராங்க. அந்த கட்சிக்கு இந்த கட்சி பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காங்கிரஸ் ஒதுக்கிட்டு அடுத்தது வேற கட்சிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி மாநில கட்சிக்கோ இல்லை பாஜக போன்ற கட்சிகளுக்கோ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டிஜிட்டல் மயமான இந்த உலகத்தில் வந்து எப்படி காங்கிரஸ் வந்து மீண்டும் வந்து அவங்களுடைய எழுச்சியை காமிச்சு வெற்றி அடைய போறாங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா அவங்களுக்கு சரிவு முகமாகவே தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சரிவு முகம் அவங்களுக்கு எப்போ ஏறுமுகம் ஆக போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ இந்த வீடியோ பதிவில் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்வது என்னவென்றால், வரக்கூடிய தேர்தலாக இருக்கட்டும், அடுத்தது வரக்கூடிய பொது தேர்தலாக இருக்கட்டும், எந்த ஒரு தேர்தலாக இருக்கட்டும், நம்மளுடைய வாக்குப்பதிவை வந்து முறையாகவும் ஒழுங்காகவும் நம்ம செலுத்தணும். நம்மளுக்கு எந்த கட்சி பிடிச்சிருக்கு, அவங்க வந்தாங்கன்னா எந்த கட்சி வந்து நம்மளுக்கு நல்லது செய்வாங்க, மக்களுக்கு எது நல்லது, முக்கியமாக இந்தியாங்கிறது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு நாடு. ஸோ அந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது நிலை குலையாமல் எல்லாமே சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பார்த்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். பயப்படுற கட்சி, அதாவது நம்மளை வந்து பயங்கரமாக மிரட்டுற கட்சி, இந்த மாதிரி கட்சிகளை வந்து நம்ம எப்பயுமே வந்து தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஸோ உங்களுடைய ஓட்டு உங்களுடைய உரிமை, கரெக்டாக சரியான கட்சிக்கு ஓட்டு போடுங்க. காங்கிரஸோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.